வணக்கம் மக்களே, வாங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இது வந்து கீரை செய்ய போகிறோம். என்ன கீரைன்னு கேட்டீங்கன்னா, வாதாமடக்கி கீரை. இந்த கீரை வந்து வாதாமடக்கி கீரைன்னா வாதம் உள்ளவங்களுக்கு சாப்பிட்றது. முடக்கு வாதம், மூட்டு வலி அந்த மாதிரி உள்ளவங்க சாப்பிடும்போது இந்த வாதாமடக்கி கீரை சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. உடனே சரியாயிரும். வாரத்தில் 2 நாளைக்கு சாப்பிடணும். அதோட சேர்த்து 2 முருங்கைக்கீரை பொரிச்சுக்குவோம், நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான பொருள் 2 பட்டை மிளகா, 2 வெங்காயம், கருவேப்பு, கடுகு எடுத்து வச்சுருக்கோம். இது எப்படி கீரை பொரிக்கிறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்குவோம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். கடுகு பொரிஞ்சிருச்சு. 2 பட்டை மிளகா கிள்ளி போட்டுக்குவோம். 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கோம், அதை சேர்த்துக்குவோம். வெங்காயம் வதங்கிட்டு வாதாமடக்கி கீரையை சேர்த்துக்குவோம். வாதாமடக்கி கீரை அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம், தேவையான அளவு சேர்த்துக்குவோம். 4 ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா இப்படி கையில் தேய்ச்சிட்டு போட்டோம்னா வாசமாக இருக்கும் பாருங்க. அடுத்து கொஞ்சம் வந்து தேங்காய் துருவல். இது மாதிரி உதிரி உதிரியாக கீரை பொரிக்கணும்.